نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் ஜும்மாவினை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் இறைவன் நாடினால் சாத்தியமற்றதும் சாத்தியமாகும் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை இந்த நேரத்தில் நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பெரும்பாலும் மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய சிந்தனை என்பது நம்மால் எது முடியுமோ, நம்மிடத்தினுடைய ஆற்றலால் எதை சாதிக்க முடியுமோ அதுதான் சாத்தியமானது. தன்னால் இயலாதது, தன்னுடைய ஆற்றலுக்கு உட்படாதது எல்லாம் சாத்தியமற்றது என்று எல்லா விஷயத்திலும் நாம் முடிவெடுப்போம். உதாரணத்திற்கு நாம் நினைக்கின்றோம், ஒரு அழகான ஒரு இருப்பிடத்தை கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்படக்கூடிய தருணத்தில் நாம் ஒரு கால்குலேட் பண்ணுவோம், நம்ம மாதமே 8000 ரூபா சம்பாதிக்கிறோம், இதில் எப்படி சொந்தமாக ஒரு வீடு கட்ட முடியும் என்று நினைத்து தன்னளவுக்கு தனக்கான ஒரு வட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு இது நமக்கு சாத்தியமற்றது என்று நாம் புறக்கணித்து விடுகின்றோம். ஆனால் இதை சாத்தியமற்றதாகவும் சாத்தியமாக்குவதாகவும் யாருடைய கையில் இருக்கிறது? படைத்த இறைவனுடைய கையில் இருக்கிறது. அப்ப இறைவன் மீதான அந்த நம்பிக்கையை நாம் முதல்ல வைக்கணும். என்னால் முடியாது, என்னை படைத்த இறைவன் இதை சாத்தியமாக்கி காட்டுவான். என்னுடைய திறமையால் என்னுடைய ஆற்றலால் இதை செய்து முடிக்க முடியாது, ஆனால் என்னுடைய இறைவன் நாடினால் அது சாத்தியமாகும் என்ற நம்பிக்கை மற்றவர்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் இறைவனை நம்பக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த நம்பிக்கை ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். இதற்கு அழகான ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று நிகழ்வை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி 6வது வருடம், ஹிஜ்ரி 6வது வருடம் அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கும் மக்கத்து குறைஷிகள் இணை வைப்பாளர்களுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகின்றது. என்ன ஒப்பந்தம் என்று சொன்னால், 10 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு நமக்கும் இடையில எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது, எல்லாரும் அமைதியா இருக்கணும். எவ்வளவு நாளுக்கு எவ்வளவு காலத்துக்கு தான் நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறது, அதனால ஒரு சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்வோம் என்று ஹுதைபியா என்ற ஒரு உடன்படிக்கை வரலாற்றில் நடைபெறுகின்றது. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை பிறகு மக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நிம்மதியாக தன்னுடைய மார்க்கத்தை கடைபிடிக்க முடிந்தது. தன்னுடைய மார்க்கத்தை பிறருக்கு பிரச்சாரம் செய்வதற்கான ஒரு வழிவகையாக ஹுதைபியா உடன்படிக்கை இருந்தது. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவிலிருந்து பல்வேறு மன்னர்களுக்கு கடிதங்களை எழுதி அனுப்புறாங்க. அல்லாஹுடைய தூதவர்கள் இஸ்லாத்தை நோக்கியும் இறைவனை நோக்கியும் ஏராளமான நாட்டு மன்னர்களுக்கு அல்லாஹுடைய தூதவர்கள் கடிதங்களை எழுதி அனுப்புறாங்க. நல்லா கவனிச்சாதான் வரலாறு இது. லைட்டா அசந்தாலும் என்ன சொன்னாங்கன்னு புரியாம போயிடும். அப்ப அல்லாஹுடைய தூதவர்கள் புஸ்ராவுடைய மன்னராக இருக்கக்கூடியவருக்கு ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புஸ்ரா நாட்டினுடைய மன்னருக்கு ஒரு கடிதத்தை எழுதி அந்த கடிதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல் ஹாரிஸ் இப்னு உமைர் அல் அஸ்தி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவரிடத்துல அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்து அனுப்புறாங்க. புஸ்ரா நாட்டுடைய மன்னருக்கு அல் ஹாரிஸ் இப்னு உமைர் அல் அஸ்தி என்று சொல்லக்கூடிய நபித்தோழரிடத்துல ஒரு கடிதத்தை எழுதி இறைவன் பக்கம் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு விடுத்து அல்லாஹுடைய தூதவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க. இந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட அல் ஹாரிஸ் இப்னு உமைர் என்ன செய்கிறான்னு சொன்னா, கடிதத்தை பெற்றுக்கொண்டு சாம் நாட்டை எல்லாம் கடந்துதான் அந்த பகுதிக்கு செல்லணும். அப்ப அவர் சாம் நாட்டை நெருங்கி என்ன செய்யறான்னு சொன்னா கடிதத்தை கொண்டு போறாரு. அப்படி கொண்டு போகக்கூடிய தருணத்துல சாம் நாட்டினுடைய பல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துல அங்கே ஒரு பகுதி இருக்கிறது, மூத்தா என்று வரலாறில் பேசப்படுகின்றது. மூத்தா என்றும் வருகின்ற ஹதீஸ்ல மு அத்தா என்ற பெயரிலும் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை அந்த அல் ஹாரிஸ் இப்னு உமைர் சென்று அடைந்த உடனேயே அந்த பல்ஹா மாநிலத்துடைய கவர்னராக இருக்கக்கூடிய சுரஹ்பில் என்று சொல்லக்கூடியவன் என்ன செய்கிறான்னு சொன்னா, இந்த அல் ஹாரிஸ் இப்னு உமைரை ரசூலா தூதராக அனுப்புறாங்க. அவரை கைது பண்ணிடுறார், பிடிச்சு வச்சுக்கிறார். பிடித்து வைத்தது மட்டும் கிடையாது, இந்த சுரஹ்பில் என்று சொல்லக்கூடிய அந்த புஸ்ரா நாட்டு மாநிலத்துடைய கவர்னராக இருக்கக்கூடியவன் கொலையும் செய்து விடுகின்றான். அல்லாஹுடைய தூதவர்கள் ஒரு நாட்டினுடைய செய்தியை இன்னொரு நாட்டுக்கு கடத்தக்கூடிய ஒரு தூதரை ரசூலா அனுப்புறாங்க. அந்த தூதரை கொலை செய்து விட்டார்கள் என்ற கடுமையான கோபத்திற்கு அல்லாஹுடைய தூதவர்கள் ஆளாகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம நாட்டில் பல பிரச்சனைகளை சந்திப்போம். பல பிரச்சனைகளுக்கு ஜனநாயக ரீதியான பல்வேறு போராட்டங்களை முன்னெடுப்போம். சட்டமன்ற முற்றுகை என்போம், கலெக்டர் அலுவலக முற்றுகை என்று சொல்லுவோம், அதே மாதிரி எம்பி அலுவலக முற்றுகை என்று சொல்லுவோம். இதற்படி ஒரு முற்றுகை அறிவித்தாலும் கூட இதற்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை காட்டிலும், உதாரணத்துக்கு நம்ம பக்கத்து அண்டை நாடாக இருக்கக்கூடிய இலங்கை, அங்கே இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, அல்லது இங்கிருந்து மீன் வேலைகள் செய்யக்கூடியவர்கள் கடலுக்கு செல்லும் பொழுது இலங்கை இராணுவத்தினால் தாக்கப்படுறாங்க. அப்ப இதையெல்லாம் கண்டித்து நம்மால் இயன்ற அளவுக்கு இந்தியாவில இருந்து தமிழகத்திலிருந்து இலங்கை தூதரகம் முற்றுகை, அமெரிக்கா தூதரகம் முற்றுகை இப்படின்று அறிவித்தால் தன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை முற்றுகையிடுகிறோம் என்று நாம் சொன்ன காட்டிலும் நான்கு அடுக்கு பாதுகாப்பு, 5 அடுக்கு பாதுகாப்பெல்லாம் அளிப்பாங்க. ஏன்? அந்த தூதரகத்தின் மீது யாரும் கை வைத்து விடக்கூடாது. அன்று முதல் இன்று வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய மரபு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு யுத்தம் நடைபெற போகுதுன்னு சொன்னா முதல்ல இந்தியாவில என்ன செய்வான்? தூதரகத்தை ரிட்டர்ன் பண்ணுவான். நீங்க உன் நாட்டுக்கு போ, உன் நாட்டோடு நாங்க யுத்தம் புரிய போறோம்னு சொல்லிட்டு அந்த தூதர் மீது யாரும் கை வைத்து விட மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய செய்தியை அடுத்த நாட்டுக்கு கொண்டு போய் சேர்ப்பதை இந்த தூதர் வழியாக தான் செல்லும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புஸ்ரா மன்னருக்கு அல் ஹாரிஸ் இப்னு உமைரை தூதராக போட்டு கடிதத்தை கொடுத்து அனுப்புறாங்க. அவரே சாம் நாட்டினுடைய பல்கா மாநிலத்துடைய கவர்னராக இருக்கக்கூடிய சுரஹபீல் என்று சொல்லக்கூடியவன் கைது செய்து கொலையும் செய்து விடுகின்றான். கடுமையான கோபத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதவர்கள் தூதர் மேல கை வச்சுட்டானே, தூதர் மீது கை வைப்பார்கள் சொன்னால் ஒரு நாட்டினுடைய செய்தி மற்ற நாடுகளுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பகுதியில் யுத்தம் புரிவதற்காக அந்த பல்கா மாநிலத்துடைய எந்த பகுதியில் கைது செய்து கொலை செய்தார்களோ முஆத்தா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அல்லாஹ்வுடைய தூதவர்கள் 3000 சஹாபாக்களை படையை திரட்டுறாங்க. நீங்க போங்க, 3000 பேர் போங்க, அந்த பகுதியில யார் இந்த தூதர் மீது கை வைத்தார்களோ அவர்களுக்கு எதிராக நீங்க போராடுங்க, நீங்கள் யுத்தம் புரியுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3000 சஹாபாக்களை அனுப்பி விடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதவர்கள் இந்த யுத்தகலத்திற்கு செல்லவில்லை. 3000 சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதவர்கள் அனுப்புறாங்க. அனுப்பும் போது அல்லாஹ்வுடைய தூதவர்கள் அந்த 3000 பேர்களுக்கான படை தளபதிகளை ரசூலா நியமிக்கிறாங்க. வழி நடத்தணும்ல, அதற்கு அல்லாஹ்வுடைய தூதவர்கள் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, ஜெயித் பின் ஹாரிசாம், நீங்கள் படை தளபதியாக இந்த போரினுடைய கொடியை ஏந்தியவாறு படையை நீங்க வழி நடத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதவர்கள் ஜெயித் பின் ஹாரிசாவை நியமிக்கிறாங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொல்றாங்க, ஒரு வேளை அந்த யுத்தகலத்தில் ஜெயித் பின் ஹாரிசா கொல்லப்படுவார் என்று சொன்னால் அடுத்த படை தளபதியாக அந்த கொடியினை கையில் ஏந்தியவாறு படையை வழி நடத்தக்கூடியவராக ஜாபர் பின் அபு தாலிப் நீங்கள் இருங்க என்று ரசூலா அடுத்த படை தளபதியை சொல்றாங்க. அடுத்து ரசூலா சொல்றாங்க, ஒருவேளை அந்த யுத்தகலத்தில் ஜாபர் பின் அபு தாலிப்பும் கொல்லப்படுவார் என்று சொன்னால் அடுத்த படை தளபதியாக அப்துல்லாஹ் பின் ரவாஹா நீங்கள் படையை வழிநடத்த வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 படை தளபதிகளை நியமித்து அல்லாஹுடைய தூதவர்கள் அந்த பகுதிக்கு யுத்தத்திற்கு அனுப்புறாங்க.
எந்த யுத்தத்திற்கு ரசூலா எந்த படையை அனுப்பினாலும் அல்லாஹுடைய தூதவர்கள் அந்த படையை வழிநடத்தக்கூடிய அந்த தளபதியையும் தனியாக அழைத்து பல்வேறு ஆலோசனைகளை ரசூலா சொல்லுவாங்க. அப்படி அல்லாஹுடைய தூதவர்கள் இந்த படையிடத்திலும் ஆலோசனை சொல்றாங்க. புரைதா பின் அல் ஹபீஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதவர்கள் அந்த படை தளபதிகளை அழைத்து இறைவனை அஞ்சுமாறும் நீங்கள் அழைத்து செல்லக்கூடிய முஸ்லிம்களுடைய நலனில் நீங்கள் பேணுமாறும் நலனை பேணுமாறும் அல்லாஹுடைய தூதவர்கள் உபதேசம் செய்தார்கள். இறைவனுடைய பெயரால் புறப்படுங்கள், இறைவனுடைய பாதையில் நீங்கள் போரிடுங்கள், உண்மைக்கு எதிராக சத்தியத்திற்கு எதிராக யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக நிற்கிறார்களோ அவர்களோடு நீங்கள் போராடுங்கள். யுத்தகலத்தில் கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்களில் கையாடல் செய்து விடாதீர்கள். இதற்கு முன்பாக ஏதேனும் ஒப்பந்தங்கள் அவர்களுக்கு நமக்கும் இடையில இருக்கும் என்று சொன்னால் அந்த ஒப்பந்தத்தை முறைத்து விடாதீர்கள், அநியாயம் செய்து விடாதீர்கள், குழந்தைகளை கொல்லாதீர்கள், பெண்களை கொல்லாதீர்கள். உங்களை யார் எதிர்த்து வருகின்றாரோ ஆயுதங்களோடு வரக்கூடிய எதிரிகளை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதவர்கள் அந்த படை தளபதிகளுக்கான உபதேசத்தை சொல்லி அல்லாஹுடைய தூதவர்கள் அனுப்பி விடுறாங்க. 3000 பேர் கொண்ட இஸ்லாமிய படை அந்த சாம் தேசத்தை கடக்கிறாங்க. அதுல ஜாசின் என்று சொல்லக்கூடிய வடப்புறமாக சாம் தேசத்துடைய மா ஆன் என்று சொல்லக்கூடிய பகுதியை சகாபாக்கள் அடைஞ்சிட்டாங்க. சாம் தேசத்துடைய மா ஆன் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில இந்த 3000 படை வீரர்களும் அடைந்து விட்டார்கள். 3000 பேர் அந்த பகுதியை அடைந்த உடனே இதற்கு முன்பாகவே உளவு பார்ப்பதற்காக இஸ்லாமிய படையிலிருந்து உளவு பார்க்கறதுக்கு ஒரு டீம் அனுப்புவாங்க. நீங்க போங்க, போற வழி எப்படி இருக்குது, எதிரிகள் என்னென்ன திட்டமிட்டு இருக்கிறாங்க என்று உளவு பார்ப்பதற்காக ஒற்றரை அல்லாஹ்வுடைய அந்த படை தளபதிகள் அனுப்பி விடுறாங்க. அவர்கள் உளவு பார்த்து விட்டு முன்கூட்டியே போய் தகவலை அறிந்து கொண்டு இந்த 3000 படை வீரர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, சாம் தேசத்துடைய பல்கா மாநிலத்துல மாப் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில ஹெருக்கல் 1,00,000 படை வீரர்களோடு உங்களை எதிர்கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். சஹாபாக்களுடைய படை வெறும் 3000. ஒற்றர் என்ன சொல்றாரு, உளவு பார்த்துட்டு வந்தவர், ஹெர்கல் அவருடைய படை 1,00,000 படை வீரர்களோடு இராணுவ வீரர்களோடு உங்களை எதிர்கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய வரலாற்றிலேயே மிக மிக பயங்கரமான ஒரு யுத்தம் என்று பேசப்படக்கூடிய யுத்தம் என்று சொன்னால் மூத்தா போர்க்களம் தான். பத்ரு போரை பத்தி நம்ம பேசுவோம். 300 சொச்ச சகாபாக்கள் 1000 பேரை எதிர்கொண்டார்கள் என்று.
மூத்தா போர்க்களத்துல 3000 பேர் செல்றாங்க, 1,00,000 ஹெர்கல் இராணுவ படையோடு காத்து கொண்டிருக்கிறார். அடுத்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலை சொல்றாரு, 1,00,000 கிடையாது, லக்கும், ஜூத்தாம், பல்கைன், பஹ்ரா, பலி கோத்திரத்தை சேர்ந்த மேற்கொண்டு 1,00,000 நபர்கள், கிட்டத்தட்ட 2,00,000 பேரை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்று அந்த ஒற்றர் சொன்ன உடனேயே சஹாபாக்கள் எல்லாம் திடுக்கிட செய்துட்டாங்க. மனிதர்கள் தானே, 3000 பேரு 2,00,000 பேரை எதிர்கொள்றதா? படை ஒரு இஞ்சி நகலல, அங்கேயே தங்கிட்டாங்க, அங்கேயே தங்கிட்டாங்க, அந்த இடத்திலேயே தங்குறாங்க. 3000 பேர் நம்ம இருக்கிறோம், 2,00,000 பேரை எதிர்கொள்ளணுமா? அந்த இடத்திலேயே 2 நாட்கள் தங்கிட்டாங்க. அவங்களுக்கு இடையில ஒரு ஆலோசனை நடக்குது, என்ன செய்யலாம்? என்ன தற்கொலைக்கு சமம் இல்லை இது. 3000 பேர் 2,00,000 பேரை போய் எதிர்கொள்ள முடியுமா? தற்கொலைக்கு சமமான ஒரு நிலைங்கிற காரணத்தினால சகாபாக்களுக்குள்ள ஒரு ஆலோசனை, என்ன செய்யலாம், நம்ம இங்கேயே இருப்போம், இந்த பகுதியிலே இருப்போம், அல்லாஹுடைய தூதருக்கு இந்த செய்தியை சொல்லி அனுப்புவோம் கடிதத்தின் வாயிலாக. அல்லாஹுடைய தூதருக்கு இது மாதிரி 2,00,000 எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது என்ற செய்தியை சொல்லி அல்லாஹுடைய தூதருக்கு நாம் அனுப்பி விடுவோம் என்று சஹாபாக்களுக்கு இடையில ஒரு ஆலோசனை நடக்குது. அவங்க சொல்றாங்க, நம்ம ரசூலாக்கு சொல்லுவோம், அல்லாஹுடைய தூதவர்கள் மதினாவிலிருந்து படை வீரர்களை அதிகப்படுத்தக்கூடும், வேற நிறைய சஹாபாக்களை நமக்கு துணையாக அனுப்பி விடுறதுக்கு ரசூலா செய்வாங்க, அப்படி இல்லைண்டா கூட வேறு ஏதாவது ஆலோசனையை அல்லாஹுடைய தூதவர்கள் நமக்கு தருவாங்க என்று என்ன செய்யறாங்கன்னா ஒரு மசூரா நடக்குது. இந்த மசூரா நடக்கும்போது அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா என்று சொல்லக்கூடியவர் யாருன்னு சொன்னா அவரு 3வது படை தளபதியாக சொன்னோம். ஜெயித் பின் ஹாரிசா கொல்லப்படுவார்னு சொன்னால் அடுத்து படையை வழி நடத்துவது ஜாபர் பின் அபு தாலிப், அவர் கொல்லப்படுவார்னு சொன்னா அப்துல்லாஹ் பின் ரவாஹா அவர் படையை வழி நடத்த வேண்டும் ரசூலா சொன்னாங்கல்ல. அந்த அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா என்ன செய்யறான்னு சொன்னா எழுந்து சஹாபாக்கள் அந்த மசூரா நடக்குது, ஆலோசனை கூட்டம் நடக்குது, இவர் எந்திரிச்சு ஒரு வீரதீரமான ஒரு உரை நிகழ்த்துறார். என்ன நிகழ்த்துறான்டா, இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறீங்களா மசூரா, இந்த மசூரால எனக்கு உடன்பாடே கிடையாது. 3000 பேர் நம்ம இருக்கிறோம், 2,00,000 பேரை எதிர்கொள்ளணுமே, என்ன செய்யலான்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த ஆலோசனை கூட்டத்தில் எனக்கு உடன்பாடே கிடையாது என்று அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா சஹாபாக்கள் மத்தியில கர்ச்சிக்கிறார். சொல்லிவிட்டு அந்த நபித்தோழர் சொல்கின்றார், வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் வெறுக்கக்கூடிய இந்த வீர மரணம் இருக்கிறதே, மதினால இருந்து இந்த சஹீதுக்காக தான் நீங்க புறப்பட்டு வந்தீங்க, இந்த இடத்துல அந்த வெறுத்து கொண்டிருக்கிறீர்களே வீர மரணம், அந்த வீர மரணத்தை எதிர்பார்த்து தான் மதினால இருந்து நீங்க புறப்பட்டு வந்தீங்க.
கொல்ல போர்னு சொன்னா சஹீத் ஆகுவோம் என்ற சிந்தனையில தானே அங்கேருந்து கிளம்பி வந்தீங்க. என்ன இங்க வந்தோடனே 3000 பேர் 2 லட்சம் பேர் எப்படி எதிர்கொள்றதுன்னு யோசிக்கிறீங்களே. நீங்க மதினால இருந்து புறப்பட்டு வந்தீங்களே, எதை வச்சு வந்தீங்க? உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை வைத்து வந்தீர்களா? அல்லது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை வைத்து நீங்கள் வந்தீர்களா? அல்லது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை வைத்து நீங்கள் வந்தீர்களா? எதை வச்சு மதினால இருந்து யுத்தத்துக்கு கிளம்பி வந்தீங்க? அல்லாஹ் இருக்கிறான்னு தானே வந்தீங்க. அவன் அவனுடைய மார்க்கத்திற்கு கண்ணியம் சேர்ப்பான் என்று தானே நீங்க வந்தீங்க. அப்படி வந்திருக்கக்கூடிய நீங்கள் அவனுடைய மார்க்கத்திற்கு அவன் கண்ணியத்தை சேர்ப்பான், இங்கேருந்து படை புறப்படட்டும் என்று அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா சஹாபாக்கள் மத்தியில ஒரு வீர உரை நிகழ்த்துகின்றார். அவர் பேசி முடிச்ச உடனேயே 3000 சஹாபாக்களுடைய மனதில் ஒரு மாற்றம். சொல்வது சரிதான், சஹீதை எதிர்பார்த்து வீர மரணத்தை எதிர்பார்த்து தான் நாம் புறப்பட்டு வந்தோம். இறுதியா அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா சொல்கின்றார், புறப்படுங்கள், 2 லட்சம் எதிரிகளை எதிர்கொள்வோம், புறப்படுங்கள். 2 வாக்கியத்துல ஒரு வாக்கியம் நிச்சயம். அது என்ன 2 வாக்கியம்? வெற்றி பெற்றால் வெற்றி என்ற வாக்கியம், இல்லை வீழ்ந்து விட்டால் சஹீத் என்று சொல்லக்கூடிய 2 வாக்கியத்துல ஒரு வாக்கியம் நிச்சயம் என்று அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா சஹாபாக்களிடத்தில் சொன்ன உடனேயே அந்த 3000 பேரும் மூத்தா என்று சொல்லக்கூடிய பகுதியை சென்றடைகின்றார்கள். அந்த பகுதியில் யுத்தம் நடைபெறுகின்றது. 3000 சிறு கூட்டம் பன்மடங்காக இருக்கக்கூடிய 2 லட்சம் எதிரிகளை எதிர்கொள்கின்றார்கள். யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. யுத்தத்துடைய காட்சிகளை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நேரடியாக காட்டுகின்றான். இன்னைக்கு தானே லைவ் டெலிகாஸ்ட், எங்கேயோ நடக்கிறத டிவியில உட்கார்ந்து பார்க்கிறோம்ல. படைத்த இறைவன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹுடைய தூதருக்கு மூத்தா என்று சொல்லக்கூடிய பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த யுத்தத்தை அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் நேரடியாக காட்டுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிகழ்வுகளை பார்த்து சுத்தி சஹாபாக்கள் இருக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு ஒவ்வொன்னா ரசூலா விளக்குறாங்க. இதோ யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது. அந்த யுத்தத்தினுடைய கொடியை ஏந்தியவாறு ஜெயித் பின் ஹாரிசா 3000 படை வீரர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ரசூலா சொல்றாங்க, இதோ ஜெயித் பின் ஹாரிசா அந்த யுத்த களத்தில் கொல்லப்பட்டு விட்டார். அல்லாஹுடைய தூதருடைய கண்கள் இருந்து கண்ணீர் வடிந்தவாறு ரசூலா அதை அப்படியே சொல்றாங்க. அடுத்த படதளபதியாக இருக்கக்கூடிய ஜாபிர் பின் அபு தாலிப் அவர் கொடியை ஏந்தியவாறு படை வீரர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஜாபிர் பின் அபி தாலிப்பும் அந்த யுத்த களத்தில் கொல்லப்பட்டு விட்டார்.
அடுத்து ரசூலா சொல்றாங்க, அடுத்த பட தளபதியாக இருக்கக்கூடிய அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா கொடியை கையில் ஏந்தியவாறு படையை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த அப்துல்லாஹ் இப்னு ரவாஹாவும் யுத்தகலத்தில் கொல்லப்பட்டு விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள்ல கண்ணீர் வடிந்தவாறு அந்த நிகழ்வை சஹாபாக்களுக்கு, மதீனாவில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு ரசூலா சொல்றாங்க. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொல்கின்றார்கள், படை தளபதியாக நியமிக்காத காலித் பின் வலீத் யார் அவர்? இந்த காலித் பின் வலீத் ஹிஜ்ரி 7 நெருக்கத்துல தான், ஹிஜ்ரி 8ல இந்த யுத்தம் நடைபெறுகின்றது. ஹிஜ்ரி 7ல தான் இஸ்லாத்துக்குள்ள நுழைகிறார். ஹுதைபியா உடன்படிக்கை நடைபெறக்கூடிய தருணத்துல இணை வைப்பாளர்களுடைய மிகப்பெரிய ஒரு வீரராக, தலைவராக இருந்தவர் காலித் பின் வலீத். அவர் இஸ்லாத்திற்கு வந்து ஓராண்டுல இந்த மூத்தா யுத்தகலத்தில் கலந்து கொள்கின்றார். அல்லாஹுடைய தூதவர்கள் சொல்கின்றார்கள், இதோ காலித் பின் வலீத் படை தளபதியாக நியமிக்காமலேயே கொடியை கையில் ஏந்தியவாறு படையை வழி நடத்துகின்றார். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காலித் பின் வலீதுடைய கையில் அல்லாஹ் வெற்றியை கொடுத்து விட்டான். கற்பனை பண்ணி பாருங்க, 3000 பேர் 2 லட்சம் பேரை ஓட ஓட விரட்டி இருக்கிறார்கள். சாத்தியமற்றதையும் சாத்தியமாக்கக்கூடியவன் படைத்த இறைவன். நம்முடைய கணக்கு, நம்முடைய ஆற்றல், நம்முடைய சிந்தனை, நமக்கு நம்மிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து தான் நாம் கணக்கிடுவோம். சாத்தியமற்றதையும் சாத்தியமாக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் ரப்புல் ஆலமீன். ஏன் அந்த நம்பிக்கை நம்மகிட்ட இல்லை? ஏன் அந்த உறுதிப்பாடு நம்ம இடத்துல இல்லை? என்னுடைய இறைவன் நினைத்தால், என் இறைவன் நாடிவிட்டால் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கி காட்டுவான் என்ற அந்த உறுதியான இறை நம்பிக்கை நம்மிடத்தில் இல்லையே. 3000 பேர் 2 லட்சம் எதிரிகளை எதிர்கொண்டு யுத்தகலத்தில் வெற்றி பெறுகின்றார்கள். அல்லாஹுடைய தூதவர்கள் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, அந்த மூத்தா போர்க்களத்தில் கொல்லப்பட்ட சஹாபாக்கள், சஹீதானவர்கள், அவர்களை பற்றி ரசூலா சொல்றாங்க, அவர்கள் என்னிடத்தில் இல்லாதது கவலைதான், துக்கம்தான், துயரம்தான். ஆனால் அவர்கள் என்னிடத்தில் இருப்பதை காட்டிலும் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பேற்றினை நினைக்கக்கூடிய தருணத்துல அல்லாஹ்விடத்தில் இருப்பதுதான் அவர்களுக்கு சிறந்தது. சஹீதுகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை பற்றி ரசூலா சொல்றாங்க. அந்த யுத்தகலத்தை கொல்லப்பட்டாங்க, அல்லாஹ்விடத்தில் சிறந்ததை பெற்றுக்கொண்டாங்க. என்னிடத்தில் இல்லாதது கவலைதான், ஆனாலும் அல்லாஹ்விடத்தில் இருப்பதுதான் சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொல்கின்றார்கள். ஜாபர் பின் அபி தாலிப் யுத்தகலத்துல படையை வழி நடத்துறாரு. அவருடைய 2 கைகளையும் எதிரிகள் துண்டித்து விட்டார்கள். 2 கையுமே வெட்டிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொல்கின்றார்கள், இதோ மூத்தா போர்க்களத்தில் வீழ்த்தப்பட்ட ஜாபிர் பின் அபு தாலிப், எதிரிகள் இரண்டு கைகளையும் வெட்டிவிட்டார்கள். அந்த ஜாபிர் பின் அபு தாலிப் இதோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இணைந்து அல்லாஹ் அந்த கைகளுக்கு பதிலாக அல்லாஹ் ரெக்கைகளை கொடுத்து விட்டான். அந்த ரெக்கைகளை வைத்து ஜிப்ரீலோடும் மீகாலையோடும் பறந்து மேலேறி சென்று கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஜாபிர் பின் அபு தாலிப்பை பற்றி வரக்கூடிய செய்திகளை பார்த்தோம் என்று சொன்னால், இரண்டு கைகள் உடைய அந்த ஜாபிர் என்று அழைப்பார்கள் சஹாபாக்கள். சஹாபாக்கள் ஜாபிர் பின் அபு தாலிப்பை சொல்லும் பொழுது இரண்டு கைகளை உடைய ஜாபிர், ஜாபிர் பின் அத்தையார், பறக்கக்கூடிய ஜாபிர், இப்படியெல்லாம் பல்வேறு பெயர்கள்ல அவருடைய மகனை அழைக்கும் போது கூட ஜாபிர் துல் ஜனாஹைன், இறகு ரெக்கைகளுடைய ஜாபிரினுடைய மகனே என்றுதான் அவருடைய மகனை அழைப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அந்த சஹாபாக்கள் அடைந்தார்கள். காலித் பின் வலீத் சொல்றாங்க, அந்த யுத்த களத்துல, மூத்தா போர்க்களத்துல என்னிடத்தில் இருந்த 9 வாள்களும் நொறுங்கிவிட்டது. எவ்வளவு வீரதீரமான யுத்தம் பாருங்க. என்கிட்ட இருந்த 9 வாளும் நொறுங்கிவிட்டது. யமன் நாட்டை சேர்ந்த ஒரு அகலமான ஒரு வாள் இருந்துச்சு, அது மட்டும்தான் நொறுங்காம என்னிடத்தில் இருந்தது என்று காலித் பின் வலீத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாடிவிட்டால் சாத்தியமற்றதை அல்லாஹ் சாத்தியமாக்கி காட்டுவான். 3000 பேர் 2 லட்சம் பேரை வீழ்த்திய வரலாறு இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவில் இஸ்லாமியர்கள் நசுக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகின்றார்கள், ஏராளமான சூழ்ச்சிகளுக்கு ஆள்படுத்தப்படுகின்றார்கள், கொலை செய்யப்படுகின்றார்கள். அடே, படைத்த ரப்புல் ஆலமீன் நினைத்தால் உன்னுடைய ஆட்சியை கவிழ்த்து விடுவான் என்ற நம்பிக்கை நம்மிடத்துல இல்லையே. உறுதியான நம்பிக்கை நம்மிடத்தில் இல்லாம அதை பார்த்து பயப்படக்கூடியது, கண்ணீர் வடிக்கிறது. இஸ்லாமிய நாடுகளை தாக்குறான், இஸ்லாமியர்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்யறான். சூழ்ச்சினா எவ்வளவு நேரத்துக்கு? என் இறைவன் என் படைத்த ரப்புல் ஆலமீன் சூழ்ச்சி செய்து விட்டால் நீ சுக்குநூறாக போய்விடுவாய், காணாமல் போய்விடுவாய், ஒன்றுமில்லாமல் போய்விடுவாய் என்ற அந்த ஆழமான நம்பிக்கை இருக்க வேண்டும். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் நமக்கு முடியுமா, இதெல்லாம் நமக்கு சாத்தியம் கிடையாது, நம்முடைய வருமானம் என்ன, நம்முடைய பொருளாதாரம் என்ன, இந்த பொருளாதாரத்தை வச்சு இதெல்லாம் சாதிக்க முடியுமா, என் இறைவன் நாடிவிட்டால் சாத்தியமற்றதும் சாத்தியமாகும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கையோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவருக்கும் தந்த அருள்புரிவான் துஆ செய்வனாக.